வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் மோகன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா கோர்ஃப் கிரீஸில் இருக்குது. இப்போ நான் வெளியே போய் சுற்றிட்டு திரும்ப டெர்மினலில் செக்கிங்கை முடிச்சுட்டு துறைமுகத்துக்குள்ளே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஃபெரி. இந்த மாதிரி இந்த இடத்துல நிறையா இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா மக்களை எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு கடலுக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன தீவுங்களுக்கு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கான பேக்கேஜு அந்தந்த ஃபெரிக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த இடத்துல மொத்தம் 3 பேசஞ்சர் ஷிப் இருக்குது. அது 1, இது 2, இதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. மொத்தம் 3 ஷிப் இந்த இடத்துல இருக்குது. இங்கே லைட் ப்ளூ கலரில் ஒரு ஷிப் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா கப்பலை வந்து புஷ் பண்ணுற கப்பல். டார்க்காக ஒரு கப்பல் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸுரி யாட்சி. இதான் ஷெடியூல் பஸ்ஸு. கப்பலுக்கு வெளியே நம்ம நிற்கும்போது நம்மளை அங்கேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து டெர்மினல் வாசப்பில் வந்து விடும். இது எல்லாம் சிட்டி தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு 200 மீட்ரு தான் இருக்கும் வெளியே போனால். அங்கே எல்லாம் சின்ன சின்ன யாட்சி எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே முக்கியமாக சொல்லணும், கெஸ்ட்டு ஃபுல்லாக இருக்காங்க. இதான் அந்த லக்ஸுரி யாட்சி. இதில் தோராயமாக ஒரு 50 பேர் போகலாம். இதில் ஓப்பன் டெக்கும் இருக்குது. இது ரொம்ப மாடர்னாக டிசைனாக இருக்குது. இப்போதைக்கு இதில் யாரும் இல்லை. இதை பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஷிப்லேயும் உயிர் தப்பிக்கிறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இருக்குது. அந்த எல்லோ கலரில் தெரியுதுல்ல, அதுதான் லைஃப் ராஃப்ட்டு. இந்த கருப்பு கலரில் இருக்கிறது எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதை வச்சுருக்காங்க. திரும்ப ஷிப்பை மூவ் பண்ணும்போது அது மேலே எடுத்துருவாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா எவ்வளோ மக்கள் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க எல்லோரும் செக்கிங்கை முடிச்சுட்டு லக்கேஜு செக்கிங்கு, விசா ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கப்பலுக்குள்ளே ஏறுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ரொம்ப நேரமாக. நான் வெளில வரும்போது அவங்க இருந்தாங்க. இப்போ நான் திரும்ப உள்ளே போகிறப்பையும் அவங்க இருக்காங்க. அந்த ட்ரக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இதான் அந்த 2 ஷிப்பு. இது என் கம்பெனியோடது, இது வேறு கம்பெனி. ஃப்ரண்ட்டில் இன்னொன்று இருக்குது. மொத்தம் 3 பேசஞ்சர் ஷிப் இந்த இடத்துல இருக்குது. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிரீஸ் துறைமுகத்தில் நான் பார்த்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷிப் மோகன். நன்றி, வணக்கம்.